இன்னைக்கு வந்து அந்த ஒய்ஃபோட சப்போர்ட்டோட வரவர் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து ஒரு இவங்களோட பழகும் போது அந்த மனைவி ஸ்ருதி அவர்கள் எங்க போனாங்கன்னு நமக்கு தெரியல. இப்போ அவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் போது அவருக்கு ஒரு துணை தேவைப்பட்டுச்சு. அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஏதோ மனக்கசப்பு இருந்திருக்கலாம். அந்த மனக்கசப்புக்கு இவங்க ஒரு மருந்தா தேவைப்பட்டாங்க. நீ அங்கேயும் வந்து உண்மையா இல்லை, நீ வந்து நீ வந்து இன்னொரு பொண்ணை பண்ணிக்கிற, எங்கேயும் நீ உண்மையா இல்லை. ஒரு விஷயம் வேண்டான்னு சொல்லிட்டு போறீங்க, அந்த விஷயத்துல தான் உங்களுக்கு இன்னைக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அந்த விஷயம் தான் இன்னைக்கு உங்களுக்கு கை கோர்த்துக்கிட்டு படியேற்றி கூட்டிட்டு போகுது. இன்னொரு விஷயத்தை தேடி போனீங்க, அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையாக்கி உன்னை ரோட்ல கொண்டு வந்து விட்டுருச்சு. அவர் வந்து லீகலா வெளியிலேயே வரல. இன்னும் இன்னொருத்தருடைய கணவனை நீ எப்படி கல்யாணம் பண்ணலாம்?
சிந்துபாத் தீவு கதமை வாரத்துக்கு ஒரு வாட்டி joy crizildaa அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. இப்போ அந்த கேஸ் வந்து ஹியரிங் வந்திருக்குங்க மேம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேம்? madhampatty rangaraj joy crizildaa கேஸை.
டெய்லி உங்களுக்கெல்லாம் ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கு. ஏன்னா இதை பற்றி தான் டெய்லி எல்லாமே ட்ரெண்டிங் போயிட்டே இருக்கு. எதை பார்த்தாலும் ட்ரோலிங் இதில் தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிரச்சனை ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்கு. ஓகேவா? நான் இது முன்னாடியே பேசின மாதிரி இவங்களுக்குமே இவங்க ஆல்ரெடி கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இருக்கு, விவாகரத்து ஆயிர் பெற்றவர்கள் தான் இவங்க. ஸோ விவாகரத்து பெற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லீகல் டேர்ம்ஸ் எல்லாம் என்னன்றது அவங்களுக்குமே தெரியும். ஸோ அவங்களுமே வந்து இவருக்கு முழுசாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்டர் காப்பி வந்ததுக்கப்புறம், டிவோர்ஸ் ஆகி ஆர்டர் காப்பி வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். அது வரைக்கும் இவங்களுக்கு பொறுமை கிடையாது. அவருக்கு அங்கே டிவோ லீகலாக வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டாரு, லீகல் செப்பரேஷனில் தான் இருக்காரு. அதுக்கு வரைக்கும் அவருக்கு பொறுமை கிடையாது இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே வேலையை ரெண்டு பேருமே ரெண்டு தவறாக செஞ்சுருக்காங்க. அதை ரெண்டு பேருமே செஞ்சது தவறு தான். இதுலனா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் வந்து கை கோத்துட்டு அவங்க மனைவியோட வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க, மகளிர் ஆணையத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து என்கொயரி அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருந்தார். ஸோ இன்னைக்கு வந்து அந்த ஒய்ஃபோட சப்போர்ட்டோட வரவர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஒரு இவங்களோட பழகும் போது அந்த மனைவி ஸ்ருதி அவர்கள் எங்கே போனாங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ அப்போ அவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் போது அவருக்கு ஒரு துணை தேவைப்பட்டுச்சு. அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஏதோ மனக்கசப்பு இருந்திருக்கலாம். அந்த மனக்கசப்புக்கு இவங்க ஒரு மருந்தா தேவைப்பட்டாங்க. அப்போ ஆண்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, எங்களுக்கு எப்பெல்லாம் வீட்டில் பிரச்சனையோ நாங்கள் ஒரு துணையை தேடிக்குவோம். அந்த துணையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசும் போதே பார்த்தீங்கன்னா அவங்களையும் நம்ம சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ இல்லை ஒரு லவ் பண்ணி ஒரு அஃபேர் நீங்கள் பேசும்போது நீங்கள் கேர்ள்ஸோட மென்டாலிட்டி லேடிஸ் பார்த்தீங்கன்னா நீ பேசுகிறத வந்து உடனே அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் இன்னைக்கு பேசுகிறீங்க, நாளைக்கு என்னை விட்டு போயிடுவீங்க, நீங்கள் என்னையும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் என் கூடவே இருப்பீங்க அப்படின்ற ஒரு சைக்காலஜிக்கலாக அவங்க யோசிப்பாங்க. அந்த மனநிலை யோசிக்கும் போது ஓகே இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவங்க வந்து நம்மளை எந்த கேள்வியும் கேட்க மாட்டா, இவ்வளோ நம்மளோட நம்பிக்கையாக இருந்துருவா அப்படின்னு அந்த ஆண்கள் வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஸோ ஓகே க கல்யாணம் அந்த திருமணம்ன்ற ஒரு அந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸ் அந்த பண்ணிட்டா நம்ம இவளோட இவ நம்மளோட இருப்பா. ஸோ நீ அங்கேயும் வந்து உண்மையா இல்லை, நீ வந்து நீ வந்து இன்னொரு பொண்ணை பண்ணிக்கிற, எங்கேயும் நீ உண்மையா இல்லை. ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு நடந்து உங்களால அதை ஒரு பேலன்ஸ் பண்ணி இன்னொரு பொண்ணு சாட்டிஸ்ஃபைட் பண்ணி அவளை கன்வின்ஸ் பண்ணி நீ சாட்டிஸ்ஃபைட் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறீங்களே தவிர, இந்த பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணி கொண்டு ஒரு பத்து ஆண்டுகளோ ஐந்து ஆண்டுகளோ நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மனைவியை உங்களால வந்து கன்வின்ஸ் பண்ணி இந்த பொண்ணை காம்ப்ரமைஸ் பண்ணி உங்களால வாழ முடியல. ஸோ இங்க பிரச்சனையா இன்னொரு பொண்ணை கன்வின்ஸ் பண்ண போயிடுறீங்க. என்னோட கேள்வி என்னன்னா, ஏன் நீங்க அந்த பொண்ணையே வந்து கன்வின்ஸ் பண்ணி வாழ்ந்தா உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குழந்தைகள், அதே அந்த வாழ்க்கை உங்களுக்கு தொடரும் இல்லையா?
ஆனால் மேம் இங்கே வந்து இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, நான் அதெல்லாம் இங்கே போனேன் அப்படின்னு ஒரு பார்வையில் பார்க்க முடியாது. ஏன்னா joy crizildaa அவர்களே சொல்லியிருக்காங்க பல பெண்களை ஏமாத்திருக்காரு அப்படின்னு. அப்போ இதே ஒரு வேலை தானே பார்த்துருக்காரு.
அவருக்கு அதுலயுமே ஒரு பிரச்சனை தாங்க. என்னன்னா, ஒரு விஷயம் இவங்க எதிர்பார்க்கறது, அவங்க வந்து அவங்களுடைய மனைவி வந்து ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க செய்ய ம மறுத்திருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் இவருக்கு பிடிக்காம இருந்திருந்திருக்கலாம். ஓகேவா? அது நம்ம எது நமக்கு தெரியாது. ஜென்ரலாவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாரையுமே வந்து நம்ம சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாது. ஒரு சில விஷயங்கள் இருக்கதான் செய்யும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து லேட்டாக எழுந்திரிச்சுக்குவாங்க, குக் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் குழந்தைங்களை ஸ்கூல் போய் விடுறதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. சில விஷயங்களை கணவன்கிட்டே கொடுப்பாங்க. நிறைய இருக்கும் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாருமே. ஆனால் ஆண்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க, எல்லாமே அவங்க பண்ணணும். மார்னிங் குக் பண்ணணும், ஸ்கூலில் கொண்டு போய் விடணும், ஏர்லி மார்னிங் எந்திரிச்சுக்கணும், நான் ஆஃபீஸ் போகும்போது என்னோட கேரியர் எடுத்து கொடுக்கணும், நான் வரும்போது ஈவினிங் வந்து ரெடியாக நீ டிஃபன் பண்ணி வைக்கணும், போண்டா பஜ்ஜி பண்ணி வைக்கணும், நான் இப்போ டின்னருக்கு நீ ரெடி பண்ணி வைக்கணும், எல்லாமே எதிர்பார்ப்புகள் இருக்கும். இது ஜென்ரலாக நாங்கள் வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்கிற பிரச்சனைகள் தான் இது எல்லாமே. எல்லாருமே அப்படியே நீ நினைக்கிற மாதிரி இருக்க முடியாது. ஸோ அந்த அந்த மனைவி வந்து சில விஷயங்களை செய்யாமல் இருந்திருக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா அந்த பொண்ணுமே படிச்சு அவங்க she also advocate, ஓகேங்களா? அவரோட மனைவியும் வந்து ஒரு வழக்கறிஞர் தான். இதுல நம்ம வந்து ஒரு கணவன் மனைவியா பார்க்கும் போது இவர் நினைக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை இல்லாம இருந்திருக்கலாம்.
இல்லை மேம், நீங்கள் சொன்னீங்க இங்கே வந்து ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அந்த பிரச்சனை ஃபேஸ் பண்ண முடியாம இங்கே போயிட்டாங்க அப்படின்னு. ஆனால் இந்த பிரச்சனை இப்போ நீங்கள் சொன்னதான் இந்த பிரச்சனை மகளிர் ஆணையம் வரும்போது கை கோர்த்து ஒன்றா வந்தாங்க மேம், ஸ்ருதி அவர்களும் மாதம்பட்டியாரும்.
இன்னைக்கு வந்து அவருடைய அதான் நான் சொல்ல வரேன், நான் சொல்லிடுறேன் நான். ஸோ அன்னைக்கு அந்த அவங்களும் வந்து சில விஷயங்களை வந்து இவருக்கு பிடிச்ச மாதிரி இல்லாம இருந்திருக்கலாம். அப்ப இவருக்கு எது எதெல்லாம் இவங்க இந்த சைட்ல பிடிக்காததெல்லாம் வெளியில எங்கெல்லாம் கிடைக்குதோ அவர் அதை அங்க தேடிக்கிறார். தேடிக்கிறார்னும் போது ஓகே, இது நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, அதுவுமே இருக்காது. ஆனா இன்னொரு பொண்ணுமே இவர் நினைக்கிற மாதிரி இருக்காது. ஆனா இவங்களோட மனநிலைமை என்னன்னா, இங்க கிடைக்கல, இந்த பொண்ணு வந்து பர்ஃபெக்ஷனே கிடையாது, இவ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு சமைக்கல, நமக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, இவ குழந்தைங்களை அனுப்ப மாட்டேங்கிறா, எங்க அம்மாவுக்கு சாப்பாடு போட மாட்டேங்கிறா, எங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிட மாட்டேங்கிறா, எதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறா, எனக்கு வந்து உரிய ஒரு பொருத்தமான மனைவி இல்லை அப்படின்னு இவங்களும் ஒரு முத்திரையை குத்திடுவாங்க. இவங்களும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துருவாங்க. ஸோ அந்த மனநிலைமை அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, இவங்கள வந்து துன்புறுத்துவதாக நினச்சிக்கிட்டு இன்னொரு ஒரு இடத்துக்கு போறாங்க. உனக்கு இதை விட வேர்ஸ்டாக தான் அது இருக்கும். ஆனால் அது அவங்க உணர்றதுக்கு அவங்களுக்கு டைம் ஆகும். இதுதான் இந்த இதில் இருக்க ரிசல்ட். உங்களுக்கு என்ன பிரச்சனை இதுலேயே பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் ஸ்ருதி அவர்கள் வெளியில வரல
இது வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை
வரல. ஆனா ஒரு சில மனக்கசப்புகளால நீங்க போகின ரெண்டாவது வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வெளியில வந்துட்டாங்க. இதுதான் நான் இது இந்த கருத்தை தான் நான் சொல்ல வரேன். இப்போ உங்களுக்கு எங்கெல்லாம் இது கிடைக்கலையோ ஆனா அந்த இடத்துல தான் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிருக்கு. ஒரு விஷயம் வேண்டான்னு சொல்லிட்டு போறீங்க, அந்த விஷயத்துல தான் உங்களுக்கு இன்னைக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அந்த விஷயம் தான் இன்னைக்கு உங்களுக்கு கை கோர்த்துட்டு படியேத்தி கூட்டிட்டு போகுது. இன்னொரு விஷயத்தை தேடி போனீங்க, அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையாக்கி உன்னை ரோட்ல கொண்டு வந்து விட்டுருச்சு. ஸோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏன் சரியா இல்லாத விஷயத்தை நீங்க ஏன் ஆண்கள் சரி பண்ணி இந்த இடத்துல வாழக்கூடாது? சி எக்ஸ்டெண்ட் லெவல் சில பிரச்சனைகள் இருக்கலாம். சில பெண்கள் பார்த்தீங்கன்னா சில மனைவிகள் கடைசி வரைக்கும் பெற்றோரை அனுமதிக்கவே மாட்டேன், சில விஷயம் நான் வந்து உனக்கு சம சமையல் பண்ணியே போட மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன்ற ரொம்ப எக்ஸ்டெண்ட் கேசஸ்லாம் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு சிலர் வந்து சொன்னா புரிஞ்சுக்கிட்டு வாழ்ற எவ்வளவோ லேடிஸ் இருக்காங்க. மனைவிகள் வந்து எல்லாருமே கொடுமைக்காரங்கெல்லாம் கிடையாது, ஓகேவா? நான் செய்யவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறவங்களாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு பார்த்து நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு வந்து ஒரு இன்னைக்கு நீ கட்டியிருந்த ஒரு எல்லோ கலர் சாரீ ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்களேன், அடுத்த நாள் உங்க டிஃபன் பாக்ஸ்ல ஒரு ரெண்டு பொரியல் எக்ஸ்ட்ரா தான் வரும். சொல்லி பாருங்க. எல்லாமே முயற்சி பண்ணா முடியாது எதுவுமே கிடையாது. உங்க லைஃபை நீங்க இன்னைக்கு வந்து அந்த வாழ்க்கை தானே உங்களை கையை பிடிச்சி மேலே தூக்கிட்டு போச்சு, உங்களை தனியா விட்டுடலையே. ஸோ அந்த மாதிரி
மேம். அவர் பிரச்சனைன்னு சொல்லி இன்னொரு பொண்ணு தேடி போலாம் மேம். இதே ஒரு வழக்கம் வச்சிருந்துருக்கு. அதை இவங்க சொல்றாங்க, நான் ஏழு பெண்கள் ஏமாத்திருக்கேன், பிரச்சனை இல்லைங்களே இது.
பிரச்சனை இல்லைன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? பிரச்சனை இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா?
அதை இவங்க சொல்றாங்க, joy crizildaa அவங்க சொல்றாங்களே மேம், சொல்றாங்க எங்கட ஆதாரம் இருக்கு அப்படின்றாங்களே.
அவங்களுக்கு என்னங்க தெரியும்? அவருக்கு வந்து எல்லாமே அவங்களுக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. ஒருத்தர் வந்து ஒரு அவங்களுக்கு இருக்கும் அந்த மனநிலைமை இருக்கும். உங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு கிடைக்கலன்னா சில பேர் போகிறதுக்கான அந்த மாதிரி தான் யோசிப்பாங்க. இதை விட அது பெட்டரா இருக்கும்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க, ஓகேவா? இன்னைக்கு வந்து அந்த பிரச்சனைகளை நீங்க இங்கிருந்தே சால்வ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புகளா கூட இருக்கட்டும், அதை திருத்தி நீங்க அதை பேசி அதை கன்வின்ஸ் பண்ணி வாழ்ந்திருந்தீங்கன்னா உங்களுடைய அதே வாழ்க்கை ரொம்ப இன்னும் ஸ்வீட் ஹோமா ஆயிருந்திருக்கும்.
சரி ஓகேங்க மேம், நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா ஓகே, மாதம் ரங்கராஜன் அப்படி பண்ணியிருந்திருக்கணும், பண்ணியிருந்தா அது சரியா இருந்திருக்கும்.
ஆனா நீங்க என்ன பண்ணி, not only Madhampatty Rangaraj, நான் எல்லா ஆண்களுக்குமே சொல்றேன். நான் இப்போ நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, பெண்கள் வந்து எக்ஸ்டெண்ட் லெவல் இருக்காங்க, பிரச்சனைகள் வந்து நான் வந்து என்னை மாத்திக்கவே மாட்டேன்னு சொல்ற பெண்கள் எவ்வளவோ இருக்காங்க. நாங்கள் என் வழக்குகளையும் நாங்கள் பார்த்துட்டு தான் வரோம், சரிங்களா? ஆனா சொன்னா புரிஞ்சுக்கிட்டு போற எவ்வளவோ மனைவிகள் இருக்காங்க. அவங்கள நீங்க புரிஞ்சு அவங்கள பத்தி நீங்க தெரிஞ்சு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி வாழ்க்கைய ஸ்மூத்தா வாழ்றதுக்கு நீங்க பார்க்கணும்.
ஸோ ஓகேங்க மேம். ஆனால் இந்த ஒரு கேஸில் பாதிக்கப்படுது joy crizildaa மேம். கிட்டத்தட்ட நிற மாச கர்ப்பிணி மேம், பேட்டி கொடுக்குறாங்க எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு. நீங்கள் சொன்னபடியே madhampatty rangaraj அதெல்லாம் விஷயம் பண்ணியிருந்துருக்கணும் சரி. ஆனால் அவங்க பாதிப்பட்டு நிற்கிறாங்களே, ஒரு பெண் நிற்கிறாங்களே மேம்,
நிக்கிறாங்க தான். நீங்க இன்னைக்கு நிக்கிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நீங்க யோசிச்சிருந்துருக்கணும்ல, யோசிச்சிருந்துருக்கணும் இல்லையா?
என்ன யோசிச்சுருக்கணும் புரியல.
அவர் வந்து லீகலா வெளியிலேயே வரல. இன்னும் இன்னொருத்தருடைய கணவனை நீ எப்படி கல்யாணம் பண்ணலாம்?
ஆனால் இவங்க லீகலாக வந்துட்டாங்களா மேம்? அவங்க என்ன சொன்னாங்க?
நான் லீகலா வந்துட்டேன், இன்னொரு ரெண்டு பேருமே சேர்ந்தாதானங்க அது செல்லுபடி ஆகும். அவர் வந்து இன்னும் லீகலா வெளியிலே வரலையே. அது அவங்க இவங்க கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு வந்து அவங்க ஒவ்வொருத்தர்கிட்ட நியாயம் கேட்கறதுக்கு அன்னைக்கு அவங்க சஜஷன் கேட்டிருக்கலாமே எல்லாரையுமே. அன்னைக்கு அவங்க நிறைய யார் எல்லாரையும் டிஸ்கஸ் பண்ணிருக்கலாமே. இன்னைக்கு நீங்க ஒவ்வொரு லாயர்கிட்ட டிஸ்கஸ் பண்றது அன்னைக்கு நீங்க லாயர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்கலாமே.
இல்லை மேம், இப்போ ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, joy crizildaa அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. அப்போ அந்த வாழ்க்கை ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி தான் வெளியே வந்திருக்காங்க டைவர்ஸ் ஆகி. நீங்கள் சொன்ன கரெக்ட் தான், இவர் வந்து டைவர்ஸ் ஆயிருந்திருக்கணும் சட்டப்படி, ஆனால் ஆகலை. ஆனால் இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால தான் அந்த முதல் வாழ்க்கையிலிருந்து வெளிவந்து இவர் கூட சேர்ந்துருக்காங்க. இவரை எங்கே போனால் கூட கூட்டிட்டு போறது என்ற பொண்டாட்டின்னு சொல்ற வீடியோலாம் நீங்கள் பார்த்து வந்துருப்பீங்க. அப்போ இங்க ஒரு அன்பின் வெளிப்பாடா ஒரு நம்பிக்கையில தான் நம்ம தண்ணியை கொடுத்துருக்கலாம்.
Joy Crizildaவுக்குமே நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு பிரச்சனையில தான் வெளியில வரீங்க. நீங்க ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து வெளியில வரீங்கன்னா உங்களுக்கான ஒரு ஒரு உங்களுக்காக ஒரு சப்போர்ட் பண்ற ஒரு தோள்களை தான் நீங்க தேடணும்.
அது இதுவாக வந்துட்டு போதுன்னு வந்திருப்பாங்க போல.
அது எப்படிங்க? அது இன்னொருத்தருடைய பொருள் இல்ல. அந்த சப்போர்ட் வந்து உங்களுக்காக மட்டுமே இருக்கணும். உங்களுக்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பர்சன் இருக்கணும். அவர் லீகலா டிவோர்ஸ் ஆகிருக்கணும். இல்ல அது உங்களுடைய பர்சனல். நீங்க ஒரு கல்யாணம் ஆகாதவரையோ இல்ல கல்யாணம் ஆகி உங்களுக்கு சட்டப்படி விவாகரத்து ஆனவரை தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும்.
ஆனா இவங்க சொல்றாங்க
உங்களுக்கு அங்க பிரச்சனையே முடியலையே. உங்களுக்கு அங்க லீகலா அவர் வெளியிலே வராதப்ப நான் இன்னொரு பொருளை எடுத்து வச்சுக்கிட்டு இது எந்ததான் எந்ததானா அது எப்படிங்க அது வந்து நம்ம சாத்தியமா நினைக்க முடியும்? இன்னைக்கு அவங்களுக்கு அவங்க ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர், அவங்க இந்த அளவு ஏர்ன் பண்றாங்க. எல்லா அவங்களுக்கு சோசியல் மீடியால எல்லாருக்கும் அவங்க ரெஃபரன்ஸ் இருக்கு. இன்னைக்கு அவங்க வழக்கறிஞர்களை ஒவ்வொருத்தரா பாக்குறதுக்கும் மீடியாவை பாக்குறதுக்குமே அன்னைக்கு அவங்க அதை யோசிச்சிருந்துருக்கலாமே. அவங்க அன்னைக்கு அந்த யோசிச்சு சஜஷன்ஸ் கேட்டிருந்துருக்கலாமே, லீகல் ஒப்பீனியன்ஸ் கேட்டிருந்துருக்கலாமே. இல்லை நான் இன்னைக்கு வந்து நீ ஒரு பர்சனை வந்து செலக்ட் பண்ற அப்படின்னா அது உங்களுக்கான வாழ்க்கையா மட்டும்தானே இருக்கணும். அப்படிதானே நம்ம யோசிக்கணும். அப்படி யோசிச்சுதான் இன்னொரு லைஃபுக்கு நம்ம போகணும்.
இது எப்படி நான் வந்து இன்னொரு புருஷன்கிட்ட
ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பிரச்சனையில இருக்கும் போது ஆறுதலா பேசதான் செய்வாங்க, ஓகேங்களா? அந்த ஆறுதலை வந்து நீங்க பெர்மனண்டா அது ஒரு லைஃபா எப்படி நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கலாம் நினைக்கலாம். ஆண்கள் வந்து பேசதாங்க செய்வாங்க. அவங்களுக்கு என்னன்னா, அதான் நான் தான் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்கலன்னா இன்னொரு விஷயம் அட்ராக்ட் பண்ணும் போது அவங்க பேசதான் செய்யறாங்க.
ஆனா அந்த மாதிரி பேசும்போது நம்ம தான் யோசிக்கணும். ஏன்னா அவர் வந்து சொல்லுவார், நான் வந்து ஹஸ்பண்ட் மாதிரி உனக்கு, நீ எங்க போயிட்டேடா செல்லும், நான் இப்பதான் ரூமுக்கு வந்திருக்கேன், நான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு ஷூட் போக போறேன், இதெல்லாம் சொல்றாரு.
சொல்லு பொண்டாட்டி.
ஆ சொல்லு பொண்டாட்டிலாம் சொல்லும் போது லேடிஸ் என்ன ஆயிடுறாங்கன்னா, ஓகே நமக்கான ஒரு சப்போர்ட் கிடைச்சிருச்சு, அந்த நம்மளை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்துருச்சு, நம்ம கிட்ட எல்லாருமே சொல்றாரு, நம்ம கிட்ட அப்டேட் பண்றாரு, நம்ம மேல கேரிங்கா இருக்காரு, நான் உன்னை எங்க போனாலும் கூட்டிட்டு போற ஒரு ப்ரொடெக்டா இருக்கேன். சரி, இது எல்லாமே பெண்கள் எதிர்பார்ப்பதுல தவறு கிடையாது. ஆனா அதை யாருக்கிட்ட எதிர்பார்க்கிறோன்றதுதான் கேள்வி.
சரி மேம், நான் தெரிஞ்சுக்கிட்டா கேட்குறேங்க மேம்.
அதை யாருக்கிட்ட எதிர்பார்க்கிறோம்? அவர் வந்து ஸ்ருதி கிட்ட இருந்து இன்னும் வெளியில வராத ஒரு ஸ்ருதியுடைய கணவர், அவர்கிட்ட இருந்து நீங்க எப்படி எதிர்பார்க்க முடியும்?
சரி மேம், தெரிஞ்சுக்கிட்டா கேட்குறேங்க மேம். இப்போ முதல் மனைவி இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செல்லாதானங்க மேம்? ஆனால் இதே முதல் மனைவி தெரிஞ்சு இரண்டாம் திருமணம் பண்ணால் அது சட்டப்படி செல்லுங்களா நான் கேட்குறேன்.
சட்டப்படி எதுவுமே செல்லாது.
ஆனால் அப்படி பண்ணிக்கலாமா?
யாரும் பிரச்சனைகள் அவங்க அது பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சனைகள் செய்ய அவங்க வந்து பிரச்சனைகளை கொண்டு வராத வரை அவங்கவுங்களுடைய அது விருப்பங்களா இருக்குமே தவிர,
ஆ இங்கே அதான் நடந்திருக்கு மேம். அவங்க சொல்றாங்களே முதல் மனைவிக்கு தெரிஞ்சுதான் வந்து என்ன திருமணம் பண்ணாரு, ஆனா இப்போ வந்து இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
நீங்க வந்து அவர் தெரிஞ்சு பண்ணாருன்னா அப்ப அந்த கல்யாணத்துல வந்து அவங்க இருக்காங்களா? இல்ல அவங்க கண் அவங்க ஏதாவது உங்களுக்கு அக்செப்ட் பண்ண மாதிரி ஏதாவது அவங்க ரெக்கார்டு வச்சிருக்காங்களா? இல்ல அவங்க சொன்னாங்களா? இல்ல சொன்ன மாதிரி ஏதாவது எழுதி கொடுத்துருக்காங்களா? என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, இன்னொரு பெண்ணை, எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லை அப்படின்னு. அப்படி அவங்க சொல்லியிருந்தா விவாகரத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க. விவாகரத்துக்கு ரெண்டு பேருமே வந்திருக்க மாட்டாங்க இல்லையா? அந்த டிவோர்ஸ் தான் அப்ளை பண்ணியிருக்காரு இவரு, அது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அவங்க அதே அப்ஜெக்ஷனும் பண்ணலை. மேபி அவங்க ரெஸ்டிடியூஷனும் போடலாம், சேர்ந்து வாழ்றேன்னா உங்க கேஸ் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? இல்லை எனக்கு அது விருப்பமும் இல்லை, நீங்க வந்து விவாகரத்து போடலாம். ஒரு ஆண் விவாகரத்தை போடுறாங்க, ஆனா எனக்கு மனைவிக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு விவாகரத்து கொடுக்க விருப்பம் இல்லை, ஸோ அவங்க வந்து நான் சேர்ந்து வாழ்றேன்னு கேஸ் போடலாம். இல்லை அவங்க கேஸ் வந்து நான் விவாகரத்து கொடுக்க எனக்கு மறுப்பு இருக்குன்னு அவங்க கேஸ் கண்டினியூவும் பண்ணிட்டு இருக்கலாம். இதுல முடியல, முடியாத தருவாயில தான் நீங்க வந்திருக்கீங்க. உங்களோட பிரச்சனைக்கு அவர் மருந்தா தேடுறாரு, நீங்க உங்களுடைய மன உளைச்சல்ல நீங்க வந்து அவரை நீங்களும் அவர் வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டரா நீங்க அவரை கன்சிடர் பண்றீங்க. பட் ஆனா ரெண்டு பேருமே நீங்க ஒரு ப்ராப்பரான நீங்க செப்பரேஷனே ஆகாத ஒரு பர்சன்ஸ். அவங்களுக்கு லீகலா ஆயிடுச்சு, நம்ம அவங்கள பத்தி பேச்சே கிடையாது. ஆனா அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர் வந்து எந்த பிரச்சனைகளும் இல்லாத நபரான்னு யோசிச்சு தானே நீங்க ஒரு தோளை தேடணும். ஒரு பெண்களுக்கு ஆறுதல் கிடைக்கிறது எல்லாருமே எதிர்பார்க்கறது தான், தவறு கிடையாது. ஆனா அது யார்கிட்ட கிடைக்குதுன்றது இருக்கு இல்லையா? நமக்குன்னு ஒரு உரியவரா இருக்கணும், நீங்க அதை சூஸ் பண்ணணும். அந்த குழந்தைக்கு வந்து நம்ம அந்த குழந்தைக்கு வந்து அவர் மட்டுமே தான் அப்பாவா இருக்கணும். நம்ம நாளைக்கு நம்மளோட வாழ்க்கை வந்து இப்போ முதல் வாழ்க்கை தான் பிரச்சனையாயிடுச்சு, இந்த வாழ்க்கையாவது இனிமையா அமையணும், அமைதியா அமையணும், எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும் தானே நம்ம நினைக்கணும்.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் தாங்க மேம். இப்போ joy crizildaa ஏமாந்துட்டாங்க, இவங்க ஏமாந்துட்டாங்களா இல்லை ஏமாத்தப்பட்டிருக்காங்களா அது அப்பம் பார்ப்போம். இப்போ நிறமாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க, எப்படியோ குழந்தை பிறந்தது தான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இவங்க பக்கம் நியாயம் உண்மையா பொய்யான்னு சொல்லவே முடியும். ஆனால் இப்போ பிரெக்னண்டாக இருக்கும் போது எனக்கு நியாயம் கிடைக்கணும் நியாயம் கிடைக்கணும் அலையிறாங்களே, இது எப்படி மேம்? இப்போ மக்களை அதான் சொல்றாங்க, குழந்தை பிறந்தது இதெல்லாம் பார்த்துக்கணும், எதுக்கு இப்போவே நீ வந்து அலையிற, ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுங்க.
அந்த பொறுமை அவங்களுக்கு முன்னாடியே இருந்திருந்தா இன்னும் அவங்களுக்கு இந்த கல்யாணமே அவங்க பண்ணிக்காம இருந்திருப்பாங்களே. ஸோ பொறுமை இல்லைன்றதால தான் அப்பவும் உடனே அவருக்கு லீகலாக டிவோர்ஸ் ஆகாமையே அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இப்போவும் அவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து குழந்தை பிறக்கும் வரை நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கும் வெயிட் பண்ணாமல் பொறுமை இல்லாதனால தான் இப்போவும் எனக்கு நியாயம் வேணும் நியாயம் வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இப்போதைக்கு என்னை கேட்டால் அவங்களுடைய டெலிவரி வந்து பீஸ்ஃபுல்லாக அமையணும், எந்த வித பிரச்சனையும் அந்த குழந்தைக்கு இல்லாமல் அவங்க அந்த குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா ப்ர பெற்றெடுக்கணும்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ஏன்னா நம்ம தான் கஷ்டப்படுறோம், எந்த தவறுமே செய்யாத அந்த சிசு என்ன பாவம் பண்ணுச்சு? அது ஒவ்வொரு தடவையும் வந்து இவங்க ஹர்ட் ஆகும் போதும் கஷ்டப்படும் போதும் அந்த குழந்தையும் சேர்த்து தான் அஃபெக்ட் ஆகும். ஸோ இப்போ இருக்க சூழ்நிலை அவங்க அமைதியாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டெலிவரிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த குழந்தைய மட்டும் நல்லபடி வந்து அவங்க இந்த பூமிக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை அமைதியாக தங்களை வச்சுக்கிறது தான் அந்த அம்மாவுக்கு நல்லது.
இப்போ இவங்களோட வாழ்க்கை வந்து ச ரெண்டாவது மனைவின்னு இவங்க தான் சொல்லிக்கிறாங்க, சட்ட ரீதியாக ஒன்றும் சொல்லவே இல்லை. ஆனால் ஆக்சுவலி ஒரு லிவ் டுகெதர் வாழ்க்கை தான் இது அப்படின்னு மக்களே சொல்கிறாங்க. இப்போது ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து கமிஷன் ஆஃபீஸில் புகார் கொடுத்தாங்க, ஆனால் அது வந்து ஏற்றுக்கல அவங்க யாருமே. இப்போ மகளிர் ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க, இப்போ அதை ஏற்றுக்கிட்டு இப்போ எனக்கா நீதி வந்து கிடைக்க போகுது. இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி கூட கொடுத்தாங்க, வெள்ளிக்கிழமை ஹியரிங் வரப்போகுது, இந்த கேஸுக்கான முடிவு இல்லை எனக்கு எல்லா ஒரு விஷயத்தையும் நான் வெள்ளிக்கிழமை சொல்கிறேன்னு சொல்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ ஹியரிங்கும் வந்திருக்கு. இப்போ இதுக்கப்புறம் இந்த முடிவு எப்படி இருக்கும் மேம்?
ஸோ ரெண்டு பார்ட்டியுமே உட்கார வச்சு பேசுவாங்க, என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது எல்லாமே என்கொயரி பண்ணுவாங்க, இவங்களுக்குள்ள எப்படி வந்து ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆச்சு, ஸோ இது திருமணம் நடந்தது உண்மைதானா, எல்லாமே ரெண்டு பேரும் சைடு விசாரணை முடிஞ்ச அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு என்ன போகுன்றது முடிவுகள் வரட்டும், நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம் என்ன நடக்கும் அப்படின்னு.
நன்றி மேம். உங்களோட சேர்ந்து நாங்களும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இந்த கேஸ் என்ன ஒரு முடிவு வரப்போகுது அப்படின்னு. நன்றி மேம், தொடர்ந்து பேசுவோம்.